பூர்வீகமாகவும் பெரியகுளம் கண்ணாவழகி பிறப்பிடமாகவும் சுவிஸ் St. Gallen ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமலிங்கம் ராஜ்குமார் அவர்கள் 13-6-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பரமலிங்கம் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், ராசரத்னம் தவமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயதர்ஷினி அவர்களின் அன்பு கணவரும், அக்ஷயன் அவர்களின் பாசமிகு தந்தையும், லக்குமார் கோபு, அக்ஷயா, கேதீஸ்குமார் பாலா, நிஷாந்தினி, கீதா, அர்த்தனன் பகி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், மயூரன், தர்ஷினி, லக்ஷனா, நிஷாந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அனித்ரன் அவர்களின் பாசமிகு மாமாவும், அக்ஷயா, அரிஸ் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், சயந்தன், யுகநாத், அனோஷன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கனகரத்னம், யோகேஸ்வரன், தவச்செல்வம், ஜீவானந்தன், அருளானந்தம், வைத்திலிங்கம், பரமேஸ்வரி, பத்மநாதன், நாகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மருமகனும், மல்லிகா, மஞ்சுளா தேவி, சந்திரா, மதிவதனி ஆகியோரின் பெறாமகனும், சாகித்யா, விதுஷா, வினுஜா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், அகிலன், கந்தரூபன், சுதர்ஷா, ஹாரிஸ், சிவஜீவன், ஜீவிதா, அஜந்தன், விதுஷாலினி, கண்ணன், அபு, கலா, நாதன், லோகன் ஆகியோரின் அன்பு மச்சானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.